தமிழ்நாடு அரசு தன்னுடைய பட்ஜெட்டை போட்டிருக்காங்க ஐயா. பாத்தீங்களா? பட்ஜெட் போட்டாங்க பாத்தீங்களா? இந்த பேப்பர் எல்லாம் படிச்சிருப்பேன் ஐயா. இது பட்ஜெட்னு சொல்றதை விட எப்படி நம்முடைய உதயநிதி ஸ்டாலினுடைய ஒரு டப்பிங் படத்தை பாத்தீங்களோ அந்த மாதிரி தான் பட்ஜெட் இருந்தது. மத்திய அரசினுடைய எல்லா திட்டங்களுக்கும் இந்த பட்ஜெட்ல இவங்களா ஒரு பேர் வச்சுட்டாங்க. நான் படிக்கிறேன் ஐயா, மத்திய அரசு திட்டத்தினுடைய பெயரை படிக்கிறேன். நேற்று பட்ஜெட்ல மத்திய அரசினுடைய குழந்தைக்கு இவர்கள் வைத்த பெயரையும் படிக்கிறேன், நீங்க பாருங்க. திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு, திட்டங்கள் எல்லாம் மோடி ஐயா, பணம் எல்லாம் மோடி ஐயா, ஆனா பேர் மட்டும் இவங்களது. பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் உங்களுக்கு தெரியும், மோடி ஐயா வீடு கொடுக்கறாங்க. நேற்று ஒரு புது பேர் வச்சிருக்கிறாங்க, கலைஞரின் கனவு இல்லம் பட்ஜெட்ல. பிரதமரின் கிராம சாலை திட்டம் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க, முதல்வரின் கிராம சாலை திட்டம். ஜல் ஜீவன் திட்டம், வீடு வீட்டு குடிநீர் பைப்ல வர்றதுங்க அம்மா, ஜல் ஜீவன் திட்டம். நேற்று தமிழக அரசு பேர் வச்சிருக்கிறாங்க பட்ஜெட்ல, குழாய் மூலமாக குடிநீர் திட்டம். போஷான் திட்டம், போஷான் திட்டம்னா நம்முடைய ஊட்டச்சத்து கொடுக்கக்கூடிய திட்டம். நேற்று தமிழக அரசு பேர் வைத்திருக்கின்றார்கள் ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். சகி நிவாஸ், இந்த மரத்துல நம்முடைய சகோதரிகள் எல்லாம் வேலைக்கு போறாங்க, அவர்களுக்காக மத்திய அரசு ஹாஸ்டல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க, சகி நிவாஸ். அது கிட்டத்தட்ட தமிழகத்தில் 20 விடுதிகள் இருக்கு. நேற்று பட்ஜெட்ல திமுக அரசு பேர் வச்சிருக்கிறாங்க தோழி விடுதி. சகி நிவாஸ் தோழி விடுதியின் பேர் நான் வச்சுக்கிட்டேன். சமகிரக சிக்ஷா, அதாவது எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் உள்கட்டமைப்பு வசதிக்காக மத்திய அரசுடைய சமகிரக சிக்ஷா மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க பேராசிரியர் அன்பழகன் திட்டம். விஸ்வகர்மா நலத்திட்டம், எல்லா விஸ்வகர்மாக்கும் 13,000 கோடி ரூபாய் மோடி ஐயா ஒதுக்குறாங்க. மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க கைவினைஞர் மேம்பாட்டு திட்டம். அம்ரித் ஸ்மார்ட் சிட்டி திட்டம், எல்லா ஸ்மார்ட் சிட்டிக்கு 1000 கோடி ரூபாய், ஒரு 30 சிறிய நகரங்களுக்கு அம்ரித் திட்டம். மாநில அரசு பேர் வச்சிருக்கிறாங்க கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டம். நகர் வன திட்டம், அதுக்கு ஆங்கிலத்தில் நேற்று பேர் வச்சிருக்கிறாங்க அர்பன் கிரீனிங் ப்ராஜெக்ட். பிரதம மந்திரியினுடைய உயர்கல்வி ஊக்க திட்டம் PMUSY, அதுக்கு 2,200 கோடி ரூபாய் நாம கொடுக்கிறோம். இவங்க அதை மாத்தி 2,500 கோடி ரூபாய் கல்வி திட்டம். ஐயா, மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கு ஒரு புது பெயர் வைப்பதை மட்டுமே தன்னுடைய முழுநேர வேலையாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடக்கும். பணம் எல்லாம் மோடி ஐயா, திட்டமெல்லாம் மோடி ஐயா. செயல்படுத்துறது உங்களுக்கு தெரியும், இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துல செயல்படுத்துவது மாநில அரசு மட்டும்தான் செயல்படுத்த முடியும். அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ தொண்டர்களோ செயல்படுத்த முடியாது. செயல்படுத்துவதில் தாமதம். 17 வருஷம் ஒரு சுரங்கப்பாதை கட்டுறானுங்க. எய்ம்ஸ் மதுரைக்கு நிலம் கொடுப்பதில் 5 வருஷம் தாமதம். ஒன்றொன்றும் தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி மத்திய அரசுடைய திட்டத்திற்கும் ஒரு புது பெயரை வச்சா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகள் ஏமாந்து விடுவார்கள் என்று நம்பிக்கொண்டிருக்கின்றார். நேற்று நீங்க பார்த்திருப்பீங்க ஐயா, நம்முடைய மருத்துவத்துறை அமைச்சர் அண்ணன் சுப்பிரமணியம் அவர்கள் இந்த வண்ண பஞ்சு முட்டாயை தடை பண்ணார். பாத்தீங்களா?
வண்ண பஞ்சு மிட்டாய், அதாவது வண்ண பஞ்சு மிட்டாய் விற்கக்கூடாது, நம்ம வாங்கக்கூடாது, சாப்பிடக்கூடாது. ஏங்க தடை பண்றீங்கன்னா வண்ண பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டால் புற்றுநோய் வரும் அப்படிங்கிறாங்க. சரி, நீங்க ஏதோ ஆராய்ச்சி பண்ணிருப்பீங்க, கண்டுபிடிச்சிருப்பீங்க, மக்களுக்கு நல்லதுன்னா கண்டிப்பா நீங்க பண்ணுங்க, நாங்க அதை ஏத்துக்கிறோம், அதை பத்தி எந்த மாற்று கருத்து இல்லை. ஏங்க வண்ண பஞ்சு மிட்டாயை போய் தடை பண்றீங்க? அப்ப டாஸ்மாக்ல போய் குடிச்சா டானிக்காது? ஏன்னா டாஸ்மாக்ல குடிக்கிறது டானிக்கா? அதை குடிச்சா கேன்சர் வராதா? லிவர் கேன்சர் வராதா? குடல் கேன்சர் வராதா? ஓரல் கேன்சர் வராதா? ஏன்னா டாஸ்மாக்கு சரக்கு கொடுக்கிறது PR Balu, உங்க எம்பி. அதனால அவரை தடை பண்ண முடியாது. ஏன்னா திமுக கட்சிக்கு Funding அவருதான். ஆனா பஞ்சு மிட்டாய்க்காரங்க யாரு? நம்ம கிராமத்து சகோதர சகோதரிகள். அவங்கள வயிற்று பிழைப்புக்கு பஞ்சு மிட்டாய் வித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேல கை வைக்கல, அவங்க திரும்ப பேச மாட்டாங்க. இதுதான் ஐயா திராவிட மாடல் அரசு. பஞ்சு மிட்டாயை தடை பண்ணுவாங்க, ஆனா டாஸ்மாக்ல டானிக்குமாங்க. ஆனால் சகோதர சகோதரிகள், நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த காரணத்திற்கும் கூட 2024 நாம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ கூட்டணிக்கோ பங்காளி கட்சிகளுக்கோ நாம் வாய்ப்பளிக்க கூடாது. இந்தியா வளர்ச்சி பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது. நம்முடைய வளர்ச்சி வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அடுத்த 5 ஆண்டுகள் அனைவருக்கும் தெரியும் மோடி அவங்க தான் வரப்போறாங்க. தெரியாதவங்க யாரும் இல்லைங்க ஐயா. அடுத்த 5 ஆண்டுகள் நமக்கு தெரியும் மோடி அவர்கள் தான் வரப்போகின்றார். அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கிருந்து நாம் அனுப்பி வைக்கணுங்க. 39க்கு 39 இங்கிருந்து அனுப்பி வைக்கணும். மோடி அவர்கள் 400 எம்பிக்களை தாண்டி வரும் பொழுது நம்முடைய எம்பிக்கள் 39 பேர் இருக்கும் பொழுது இது அனைத்தையும் வேகப்படுத்த முடியும். அந்த பட்ஜெட் இன்னும் கொஞ்சம் பாருங்க ஐயா, எந்த அளவுக்கு போலியான ஒரு அரசு நடத்துறாங்கிறது பட்ஜெட்டை உதாரணமா கொடுக்கிறார். வட சென்னை வளர்ச்சி திட்டம் கடந்த 3 ஆண்டுகளாக 1000 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் என்ன ஆச்சுன்னு தெரியாது. இது வட சென்னை வளர்ச்சி திட்டமா இல்ல வட சென்னையில் இருக்கிற திமுக எம்எல்ஏ வளர்ச்சி திட்டமா எனக்கு சந்தேகமா இருக்கு. அடுத்த 500 மின்சார பேருந்துகள், இது மத்திய அரசு கொடுக்கக்கூடிய பேருந்து 3 வருஷமா அறிவிக்கிறாங்க. ஆனா ஒரு பேருந்து மின்சார பேருந்து காணா. இது 3வது ஆண்டாக தொடர்ந்து சொல்லி இருக்கின்றார்கள் 500 மின்சார பேருந்து பட்ஜெட்ல. ஐயா கலைஞர் கருணாநிதி அவங்க இருக்கும் பொழுது கூவமாத்த சுத்தப்படுத்தினார். இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா யோசிச்சாரு, கூவம் சரியா வராது, நம்ம அடையாற சுத்தப்படுத்துவோம்னு 3 ஆண்டுகளாக அடையாற சுத்தப்படுத்துறதுக்கு 1500 கோடி. ஐயா நீங்க நல்ல உன்னிப்பாக நேரம் இருந்து இந்த அரசனுடைய பட்ஜெட்டு, இந்த அரசனுடைய நிதிநிலை அறிக்கை, இந்த அரசனுடைய அறிவிப்பெல்லாம் நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் இவர்களுக்கு எப்படி ஆட்சி செய்வது என்கின்ற கொஞ்சம் கூட 1% ஐடியா கூட இல்லாம ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. 1% ஐடியா இல்லைங்க ஐயா, 1% ஐடியா இல்லை. இப்ப இன்னும் சில திட்டங்களுக்கு நிதியே கொடுக்காம திட்டங்களுடைய பெயர் அறிவிச்சிருக்கிறாங்க. முதல்வரின் தாயுமானவர் திட்டம், அதாவது வறுமையை வந்து மோடி அவங்க ஒழிப்பாங்களாமா, ஒழிக்கும் போது இன்னும் 5 வருஷம் கழிச்சு ஸ்டிக்கர் ஒட்டிக்கலாம் இப்பவே ஒரு திட்டத்துக்கு பெயர் வச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் அட்வான்ஸ் ஸ்டிக்கரிங். இத்தனை நாளா திட்டம் வந்ததுக்கு அப்புறம் ஸ்டிக்கரிங், இப்ப திட்டம் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்டிக்கரிங் தயார் பண்ணி ஒட்டிக்கலாம். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் 7,890 கோடி ரூபாய்ங்கிறாங்க, ஆனா நிதி ஒதுக்கல. சமூக நலன் மற்றும் பெண்கள் உரிமை தொகையில அதுல பூஞ்சோலை திட்டம் ஒரு ரூபா கூட ஒதுக்கலீங்க ஐயா. இன்னைக்கு கோவையில முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவருடைய நூலகம் மதுரையில் இப்பதான் திறந்தாங்க, திறந்து ஒரு மலைக்கே தாங்கல. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல கலைஞர் ஐயா பேர்ல இன்னொரு நூலகத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஐயா, மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால் இவர்கள் ஆட்சிக்கு வந்து என்ன சொல்லி வந்தாங்க ஐயா? சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் சொன்னாங்களா இல்லைங்களா? 33 மாசம் ஆச்சு. இன்னைக்கு சிலிண்டருக்கு மானியமே கொடுக்க மாட்டோம் கொடுப்போம் என்று சொல்லாத பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் மோடி சிலிண்டருக்கு 300 ரூபாய் மானியமோ சாதாரண சிலிண்டருக்கு 200 ரூபாய் மானியம் நம்ம அரசு கொடுக்கிறோம், சொல்லாம நம்ம செய்யறோம். ஆனா தேர்தல் வாக்குறுதியில 100 ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று சொல்லி இன்னைக்கு மூன்றாவது பட்ஜெட்லயும் சிலிண்டருக்கு மானியம் இல்லைங்கய்யா. நாங்க ஆட்சிக்கு வந்தால் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாள் ஆக்குவோம். ஆனா அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கும் கடைசி பைசா வரைக்கும் மோடி ஐயா கொடுக்கிறாங்க. கடைசி பைசா வரைக்கும் 100க்கு 100% மத்திய அரசினுடைய நிதி. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி கடன் ரத்து செய்வோம். மூன்றாவது பட்ஜெட்டாக கல்வி கடன் ரத்தை பத்தி பேசுவீங்கன்னா அதை பத்தி ஒரு வரிய கோண காணாங்க ஐயா. கோவிட்-19 காலகட்டத்தில் எந்தெந்த தொழிற்சாலைகளுக்கு பிரச்சனையாச்சோ 15,000 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை கொடுப்போம், ஒரு பைசாவை காணோம். நெல் குவிண்டல் 2,500 ரூபாய் குறைந்தபட்ச ஆதரவு விலை, கரும்பு டன்னுக்கு 4,000 ரூபாய் குறைந்தபட்ச ஆதரவு விலை தேர்தல் அறிக்கை, அதையும் பட்ஜெட்ல காணும். தமிழ்நாட்டினுடைய மேல்நிலை பள்ளி கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு 10 GB பதிவிறக்கம் செய்யும் அளவுக்கு ஒரு டேப்லெட் கொடுப்பனாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு குழந்தைகளுக்கு கிடைத்த மடிக்கணினியை நிறுத்திட்டு இவர்கள் சொன்ன டேப்லெட்டையும் காணும். மீனவர்களுக்கு 2 லட்சம் வீடுகள் கட்டி கொடுப்போம், 3 பட்ஜெட் ஆச்சு, ஒரு வீட்டை காணாங்க ஐயா. மாதம் ஒரு முறை மின் கட்டணம், ஆனா இன்னைக்கு நீங்க மின் கட்டணத்தை பத்தி பேசவே வேண்டாம். மாதம் ஒரு முறை பில் போடுறோம்னு சொல்லி இவங்க பில்லை ஏற்றி வச்சது மட்டும்தாங்க ஐயா மிச்சம். பகுதி நேர ஆசிரியர்கள் செவிலியர்களை பணி நிரந்தரம் செய்கின்றோம். சென்னையில போய் பாருங்க, நகரத்துக்குள்ள எல்லாம் போராடி கொண்டிருக்கின்றார் ஐயா. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி 511 தேர்தல் வாக்குறுதி ஐயா, 511. இன்னைக்கு முழுமையாக உங்களுக்கு நேரம் இருந்து 511 தேர்தல் வாக்குறுதி எடுத்து பத்தி பார்த்தீங்கன்னா அவர்கள் நிறைவேற்றியது வெறும் 20 தேர்தல் வாக்குறுதி கூட கிடையாது, 20 கூட கிடையாதுங்கன்னா 511.